ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரேஷன் கடையிலேருந்து வந்திருக்கிற ஒரு முக்கியமான தகவலை தாங்க இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விற்பனையாளர் மற்றும் கட்டுனர் இவர்களுக்கான பணி நியமன ஆணர் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வரல அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதங்களுக்கு முன்னாடி அறிவிப்புகள் வெளியாகும் அப்படின்ட்டு அறிவிக்கைகள் வெளியாச்சுங்க. ஆனால் இதுவரை எந்த ஒரு அறிவிப்புகளும் வெளியாகாதனால வந்து நிறைய பேர் நேர்காணலுக்கு சென்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாக தகவல்கள் எல்லாமே வெளியாகிருக்குங்க. இந்த விற்பனையாளர் மற்றும் கட்டுநர்களுக்கான பணி நியமன ஆர்டர் எப்போ வரும், இது எப்போ தான் அந்த செலெக்ஷன் லிஸ்ட்லாம் ரெடி பண்ணிட்டாங்களா, இந்த இது எந்த நிலையில் இருக்குது அப்படின்னெல்லாம் இங்கே நிறைய பேர் கேட்டுட்டு தாங்க இருக்காங்க. பணி செலெக்ஷன் லிஸ்ட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க உத்தரவுக்காக காத்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நமக்கு கே கிடைக்கப்பட்ட தகவல் அதுதாங்க. அதாவது செலெக்ஷன் லிஸ்ட் எல்லாமே அந்தந்த மாவட்டங்களில் ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக ரிசல்ட் விடுவாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டு இருக்காங்க. சார், ஒரு சில மாவட்டங்களில் விட்டுட்டாங்களே, முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பதினாறு மாவட்டங்களில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, பத இருபது மாவட்டங்களில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, எங்கள் மாவட்டத்தில் வரல உங்கள் மாவட்டத்தில் வந்துருச்சு அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இது முற்றிலும் கட்டுக்கதைங்க. அந்த மாதிரி எந்த இடத்துலையும் ரிலீஸ் ஆகலைங்க. அதாவது செலெக்ஷன் லிஸ்ட் எல்லா இடத்துக்கும் ஒரே டைமில் தமிழகம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே டைமில் தாங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மாறுபடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கீங்க அப்படின்ட்டு நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இது வந்து பத்திரிகை வாயிலாக வெளியாகும் அப்படின்ற அறிவிப்புகள் அனைத்தும் வந்துடுச்சுங்க. நீங்கள் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட நேம் வந்து பார்த்திங்கன்னா பத்திரிகை வாயிலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடுங்க. நீங்கள் இமெயில் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இமெயிலுக்கு வந்துடுங்க. இல்லை நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருந்தேன்னா ஃபோன் நம்பர் மெசேஜாகவும் கன்வெர்ட் ஆகி வந்துடுங்க. அதனால் நீங்கள் யாரும் பயப்படணும்னு அவசியம் இல்லைங்க. கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா விற்பனையாளர் மற்றும் கட்டுநர்களுக்கான நியமனம் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் போட மாட்டாங்க. அதாவது நிறைய மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆள் பற்றாக்குறை இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இது உடனடியாக நியமிக்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிப்புகள் அனைத்துமே வெளியாகி இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடை சம்மந்தமான அனைத்து விதமான நியூஸ்களும் நம்ம சேனலில் வந்து போட்டுகிட்டே இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா இப்போ தான் நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா லைக் பட்டனை தட்டி பக்கத்தில் சப்ஸ்கிரைப் அழுத்தி ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.